Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So there is no question of thinking that in the sun planet uh, there is no living being. There are living beings suitable for the planet. Uh, we learn from Brahma Samhita that Kotishu Vasudhadi Vibhuti Bhinnam. Uh, Vasudha, Vasudha means planet. There are innumerable planets in each and every universe. Jasya Prabha Prabhavato Jagadanda Koti Kotishu Asesa Vasudhadi Vibhuti Bhinnam. This is only one universe. Uh, there are millions of universes also. Uh, when Chaitanya Mahaprabhu was requested by one devotee of Lord Chaitanya, uh, that my dear Lord, you have come, kindly you take away all these conditioned souls. And if you think that they are horribly sinful, they cannot be delivered, then you transfer all the sins upon me, I shall suffer, you better take them away. This is Vaishnava philosophy. Vaishnava philosophy means that uh, paradukha dukhi. Actually, uh, a Vaishnava is unhappy by seeing others unhappy. Personally, he has no unhappiness. Uh, because he is in contact with Krishna, how he can be unhappy? Personally, he has no unhappiness. But he becomes unhappy by seeing the conditioned soul unhappy. Paradukha dukhi. Uh, <clears throat> therefore, uh, Vasudev Ghosh, he requested Lord Chaitanya Mahaprabhu that you deliver all these unhappy conditioned souls, and if you think they are sinful, they cannot be delivered, they transfer all the sins of these people to me, I shall suffer, and you take them away. So Chaitanya Mahaprabhu was very much pleased by his proposition, and he smiled. He said that this Brahmanda, this universe, is only just like a, a mustard grain in the bag of a
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் இந்த பிரபஞ்சம் இதன் நிலைமை என்ன? ஏன்னா நாமெல்லாம் இங்கே உலகத்தில் பிறந்துட்டு இந்த ஆத்மாக்கள், அதுவும் கட்டுண்ட ஆத்மாக்கள்னு சொல்கிறாரு. நம்முடைய நிலைமை என்னன்னு சொல்லி இதை இதை படித்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு சிறு பிரபஞ்சம்தான் சொல்கிறார். கோடீசு வசுதாதி விபூதி பின்னம், கோடி கோடி பிரபஞ்சங்கள் இருக்குது. இதில் இது ஒரு பிரபஞ்சம் அப்படின்னா கிரகங்கள், நிறைய கிரகங்கள் இருக்குது. இப்போ சூரியன் வச்சிங்கன்னா சூரியன் ஒரு கிரகம், அதுக்குள்ளே எண்ணற்ற உயிர்வாளிகள் அங்கே இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியலை, தெரியாதனால அங்கே எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ விஞ்ஞானிகள்லாம் அங்கே எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கங்கே கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் அங்கே இருக்குது. அங்கே கோடிக்கணக்கான உயிர்வாளிகள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் சொல்ற யஷ பிரபா பிரபதோ ஜெகத் அனந்த கோடி கோடி வசுதாதி விபூதி அனந்த கோடி பிரம்மாண்டம் அப்படின்னு பகவான் வந்து சொல்கிறார். கோடி கோடி பிரம்மாண்டங்கள் இங்கே இருக்குது. நாம் இருக்கிறதோ ஒரு இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில், ஒரு இந்தியாவில், ஒரு தமிழ்நாட்டில், மதுரையில் நாம் ஒரு சின்ன இடத்துல உட்காந்துருக்கோம். இதை நம்ம கணக்குப்படி போட்டு பார்த்தோம்னா நம்ம நிலைமை என்ன? நம்ம நிலைமை ஒன்றுமே கிடையாது. அதுக்கு தான் மகாபிரபு அந்த பக்தர் ஒருத்தரை பார்க்குறார். அவர் வாசுதேவ தத்தா அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர். பரிக்கிரம போகும்போது அவர் வீட்டுக்கு போவோம் நம்ம. அவர் ரொம்ப கருணை வாய்ந்தவர். சோபா அவர் மகாபிரபுவை பார்த்து கேட்குறார். என்ன கேட்குறார்? இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள்லாம் இந்த உலகத்தில் கடந்து ரொம்ப அவதிப்படுறாங்க, அவங்களையெல்லாம் நீங்கள் விடுவீங்க. ஏன்னா நீங்கள் எப்படியோ இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துட்டீங்க, எப்படியோ நீங்கள் வந்துட்டீங்க, எல்லாத்தையும் விடுவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சப்போஸ் அவங்கெல்லாம் ரொம்ப பாவப்பட்ட ஆத்மாக்கள், அதனால் அவங்களை விடுவிக்க முடியாது என்று நீங்கள் நினைத்தால், ஏன்னா எல்லாரும் பாவப்பட்ட ஆத்மாக்கள், அதனால தான் நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் வந்து நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சா, அந்த பாவத்தையெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், நான் துன்பப்படுறேன். இதுதான் வைஷ்ணவ தத்துவம் அப்படிங்கிறார். வைஷ்ணவர்கள் அப்படின்னா பரா துக்கா துக்கி, பரா துக்கா துக்கி அப்படின்னா மற்றவருடைய துன்பத்தை பார்த்து அவங்க துன்பப்படுவார்கள். உண்மையில் அவங்களுக்கு துன்பமே கிடையாது. அவங்களுக்கு துன்பம் ஏன்? எப்போவுமே அவர் பகவானுடைய கிருஷ்ணனுடைய தொடர்புலேயே இருக்கிறனால அவங்களுக்கு எந்த துன்பமுமே கிடையாது.
ஆனால் துன்பம் எப்படி அப்படின்னா, எப்போ நாம் பகவானை பிரிந்து நாம் மட்டும் வாழணும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போவே துன்பம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. இவர் வந்து பிரகலாதர் மகாராஜ் மாதிரியா, பிரகலாதனுடைய இன்கார்னேஷன் தான் சொல்லுவாங்க அவரை. எப்படி பிரகலாதர் மகாராஜருக்கு அவருக்கு அவ்வளோ துன்பம் வந்துச்சு. ஆனால் அவர் அதை பற்றி எந்த கவலையும் படலை. ஆனால் அவர் யாருக்காண்டி கவலைப்பட்டார்? அவருடைய அசுர தோழர்களுக்காண்டி. அவருடைய அசுர தோழர்கள், ஏன்னா அவங்களுக்கு வந்து பகவானை பற்றி எதுவுமே தெரியாது. அதனால் பகவான் அவரை கூப்பிட்டார். ஆனால் ப பிரகலாத மகாராஜா போகல. என்னுடைய அசுர தோழர்களுக்கு உங்களை பற்றிய ஞானத்தை கொடுத்து நான் அவங்களையும் கூட்டு வரணும் அப்படின்னு சொன்னார். அதே தான் இங்கே அவர் வாசுதேவ தத்தா சொல்கிறாரு, எல்லா ஜீவன்களையும் நீங்கள் கூட்டு போங்க, அந்த துன்பத்தை நான் அனுபவிக்கிறேன். இதுதான் வைஷ்ணவ நிலைமை. இப்போ நம்ம இதுலேயும் பார்க்கலாம். ராமானுஜாச்சாரியார் வந்து அவர் இங்கே திருக்கோஷ்டியூரில் பதினேழு தடவை வந்து பதினெட்டாவது தடவை தான் அவருக்கு அவருடைய குரு திருக்கட்சி நம்பிகள் வந்து அந்த ஓம் நமோ நாராயணா கொடுத்தார். கொடுக்கும்போது என்ன சொன்னார்? நீ இதை நீ மட்டும் வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது, சொன்னால் நீ நரகம் போயிடுவ அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தார். ஆனால் அவர் வாங்கிட்டு வந்த உடனே அந்த ஊரில் மேலே போய் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லோரும் வாங்க, வாங்க வாங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க, எல்லாரும் பகவான்கிட்ட போயிடலாம்னு சொல்லி கூவி கூவி குடிச்சார். அப்போ அவர் குரு கேட்குறாரு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்ச? அப்போ ராமானுஜாச்சாரியார் சொல்றாரு, இவங்க எல்லாம் பகவான்கிட்ட வைகுண்ட லோகன்ட்டு போட்டோம், நான் வேணா நரகத்துக்கு போகிறேன் அப்படின்ட்டார். பாருங்க, இதுதான் வைஷ்ணவனுடைய நிலை. பரா துக்கா துக்கி, எல்லாரும் வைகுண்டத்துக்கு போங்க, நான் வேணா நம்ம நரகத்துக்கு போகிறேன். ஏன்? அவர் எந்த உலகத்தில் இருந்தாலும் பாதிக்கப்பட மாட்டார். அவர் நரகலோகத்தில் இருந்தாலும் சரி, சொர்க்கலோகத்தில் இருந்தாலும் சரி, வைகுண்ட லோகத்தில் இருந்தாலும் சரி, பூலோகத்தில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த பாதிப்பே வராது. ஏன்னா அப்போ எப்போவுமே கிருஷ்ண உணர்வுலேயே இருக்கிறவங்க. இதை நம்ம வந்து படிக்கலாம். அதனால் நம்ம இதில் வந்து அந்த வாசுதேவ தத்வா வந்து அப்படி ப பகவான்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணுறாரு. அதுக்கு தான் மகாபிரபு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இந்த பிரபஞ்சங்கிறது ஒரு பெரிய கடுகு மூட்டையில் ஒரு கடுகு மாதிரியாங்கிறாரு. இந்த பிரபஞ்சம், ஏன்னா அவர் இந்த பிரபஞ்சத்தை பற்றி சொல்கிறாரு. அப்போ இந்த பிரபஞ்சத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறத மகாபிரபு அவருக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இந்த பிரபஞ்சங்கிறது ஒரு கடுகு மூட்டை. அந்த கடுகு மூட்டையை நீ அவுத்து விட்டீங்கன்னா எத்தனை கடுகு இருக்குன்னு உனக்கே தெரியாது. அதில் ஒரு கடுகு தான் இந்த பிரபஞ்சம். அப்போ இந்த மாதிரியா அனந்த கோடி பிரபஞ்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத மகாபிரபு அவருக்கு சொல் அவருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறார். அந்த மாதிரியா கோடி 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 பிரபஞ்சங்கள் இருக்குது. அதனால தான் பகவானை நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால் ஆச்சாரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய திருவடியில் எங்களை ஒரு தூசியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க.
ஏன்னா பகவானுடைய நிலைமை என்ன, நம்மளுடைய நிலைமை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கணக்கு பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்கிறோம், கொஞ்சம் சொத்து வாங்கிட்டோம், கொஞ்சம் பணம் வந்துட்டான், கொஞ்சம் பதவி வந்துட்டா, நமக்கு எல்லாத்துக்கும் என்ன வந்தது? ஈகோ வந்துடுது. என்ன வந்தது? ஈகோ வந்துடுது. பகவானோட கணக்குப்படி பார்த்தோம்னா நம்மளாம் ஒன்றுமே இல்லை. பகவானோட கணக்குப்படி பார்த்தோம்னா நாமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுதான் இங்கே சொல்கிறார், அனந்த கோடி பிரம்மாண்டம், அவ்வளவுக்கும் அதிபதி பகவான். நம்ம யார், நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். பட் மக்கள் யாரும் அதை நினைக்கிறதே இல்லை. அதனால் ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் எங்களை எல்லாம் உங்களுடைய திருப்பாதத்தில் ஒரு தூசியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நானும் ரொம்ப நாள் கேட்பேன், என்னது ஆச்சாரியெல்லாம் வந்து தூசியை ஏற்றுக்கிறாங்கிறாங்க. அவங்க தான் பகவானை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். பகவானுடைய நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளுடைய நிலை என்னன்னு தெரியும். அதனால தான் பகவானை பற்றி நம்ம கேட்கணும். அதனால தான் இங்கே சொல்கிறார் வாசுதேவர், நீ சொல்கிறது சரிதான், ஆனால் இது மொத்த பிரபஞ்சத்தில் இது வந்து ஒரு கடுகு மூட்டையில் ஒரு கடுகு அளவு தான். அப்போ மீதியெல்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். அதில் முக்கியம் என்னென்னா, இன்றைக்கி பராதுக்க துக்கி, ஒரு வைஷ்ணவர்கள் மற்றவருடைய வைஷ்ணவர்கள் மற்ற ஆத்மாக்கள் கட்டுண்ட ஆத்மாக்கள் துன்பப்படுவதை பார்த்து அவர்கள் துன்பப்படுகிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு துன்பம் என்பதே கிடையாது. ஏன்னா அவங்க எப்பவும் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரோட தொடர்பு கொள்றவங்களுக்கு எந்த துன்பமுமே கிடையாது. அவங்க எந்த உலகத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு துன்பம் வருவதில்லை. அதனால் அவங்க பாதிக்கப்படுவதில்லை. அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், நம்மளை எல்லாரும் பக்குவமாக கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ ஏன் நம்ம பகவத்கீதை பாகவதம் படிக்கிறோம்னா பக்குவம் ஆகிறதுக்கு தான். பக்குவம் ஆகிறது தான். எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் பாதிக்கப்படாமல் நாம் இருக்கணும்னா நாம் பக்குவம் ஆகணும். அந்த பக்குவம் ஆயிட்டோம்னா நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். அதுக்கு தான் பிரபுபாதர் வந்து நமக்கு சாதன பக்தி பயிற்சி கொடுக்குறாரு. ஸோ பயிற்சி பண்ண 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 தான் அந்த பக்குவ நிலையை நம்ம அடைய முடியும். அதனால தான் பிரபுபாதருடைய லெக்சரில் நாம் தினந்தோறும்.